காரணம் இல்லாமல் நான் வருவது,
காரணம் இல்லாமல் நான் வருவதில்லை. காரணம் இல்லாமல் நான் வருவதில்லை. காரணம் இல்லாமல் நான் வருவதில்லை.
காரணம் இல்லாமல் நான் வருவதில்லை. காரணம் இல்லாமல் நான் வருவதில்லை. எந்த ஊருக்கும் அவசியம் இல்லாமல் நான் வருவதே இல்லை.
எந்த ஊருக்கும் அவசியம் இல்லாமல் நான் வருவதே இல்லை.
கவலை தீர கலகம் செய்யும் தொழிலை கொண்டு உலகை காணும் நாரதன் பொது தொண்டன்.
கவலை தீர கலகம் கொண்டு தொழில் கொண்டு உலக யாரும் நாரதன் பொது தொழுதல்.
கவலை தீர கலகம் செய்யும் தொழிலை கொண்டு உலகை காணும் நாரதன் பொது தொண்டன். இந்த நானில மீதொரு நீதியை பரப்பிடும் நாரதன் பொது தொண்டன், பொது தொண்டன், பொது தொண்டன். அகந்தையால் பிறர் அழிவது எல்லாம். நாராயணா நமோ நாராயணா.
அகந்தையால் சிலர் அழிவதெல்லாம். சுவாமி,
அகந்தையால் பிறர் அழிவது எல்லாம் அவரவர் செய்த பூவினையாகும். சுக துக்கம் என்னும் பாதையை கடந்து தொண்டு செய்பவன் ஞானியராகும்.
சுகதுக்கம் என்னும் பாதையை கடந்து தொண்டு செய்பவன் ஞானிகளாகும்.
இகவர சுகம் யாவையும் வெறுத்து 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 வெறுத்து
இகபர சுக யாவையும் வெறுத்து வெறுத்து வெறுத்து
இசையோடு கலந்திடும் ராகம் முரதவராமலை விளங்கிடும். இசையோடு நாத புரதவராமலை விளைகிற எங்கும் வளம் பொங்கும் இசைத்தங்கம். நீதியோடு கலைஞர் நாத புரதவராமலை விளைகிற எங்கும் பல நாரதர்கள் பொது எங்கு வளம் பொங்கும் என்பது நாரதர் பொது தொண்டல். நானிட மீதொரு நீதியை பரப்பிடும் நாரதர் பொது தொண்டல் பொது தொண்டல் பொது தொண்டல். நாராயணா நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. நானோ திரிலோக சஞ்சாரி. ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு மேல் ஓட்டம் செய்கிறார். எனது சிரமம் வெடிக்கிற சாபத்தை பெற்ற நானும் ஓரிடம் இல்லாது வேறிடம் சொல்லும் விரதத்தை கையாண்டு வருகிறேன். யானை வரும் பின்னே, மணி ஓசை வரும் முன்னே, நாரதர் வருவார் பின்னே, அவருடைய கலகம் வரும் முன்னே என்பது போன்று கலகம் செய்ய வேண்டும். வந்திருக்கக்கூடிய அனைத்து கலாரசிக பெருமக்களையுமே எங்கள் நாடக குழுவின் சார்பாக வரவேற்கிறோம். ஒரு மனிதனுக்கு உண்ண உணவு, உடுத்த உடை, வசிப்பதற்கு வீடு. நாங்க தங்குறதுக்கு இடம் கொடுத்துட்டாங்க, வந்தது நல்லா சாப்பாடு போட்டாங்க, ஆடைகள் வழங்கினாங்க, காலையில தலைக்கு 5000 6000 சம்பளமும் கொடுக்க போறாங்க. இப்படி கலியுக கொடைவள்ளலாக இருக்கக்கூடிய ஐயா அவர்களுக்கு எங்கள் நாடக குழுவின் சார்பாக நன்றி பாராட்டுகிறோம். இந்த நாடகத்தின் சிறப்பு விருந்தினரும் எங்களின் நாடக உலகின் செல்ல பிள்ளையாகிய மரியாதைக்குரிய பாசமிகு அன்பு அண்ணன் நத்தம்புரிக்கை சார்ந்த பழனிசாமி அண்ணா அவர்களே எங்கள் நாடக குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். வணக்கத்தை சொல்லிக்கிறேனே. அந்த கஜகேதை நீங்க போட்டு நான் முன்னாடி உட்காந்து வேடிக்கை பார்ப்பேன். இன்னும் கொஞ்சம் ஒரு சில இடங்களை தெரிஞ்சுக்கிறவன்ல. உங்களை நான் பார்க்கல, நான் வந்து இங்க கைய முறையான கத்திக்கிட்டு இருக்கிறதா உங்களை நான் பார்த்தேன். இல்லைன்னா நாரதரை நான் போட்டு கஜகேதை உங்களை போட சொல்லியிருப்பேன். ஏன்னா புழுக்குச்சியாருக்கு அடுத்தபடியா அந்த இடத்துல வந்து நிற்கக்கூடியது நீங்க ஒரு ஆளு தான். இன்னும் கொஞ்சம் தெளிவாயிருக்கிறேன். நன்றி, வணக்கம். பணிக்கு செல்கிறேன். கலைவாணி தான் பெற்ற இருவெள்ளை மனம் கொண்ட கல்யாணி மணவாளனே, கலைவாணி தான் பெற்ற இரு பெண்மை மனம் கொண்ட கல்யாணி மணவாளனே. வேழமுகத்தோடு வேதமுழக்கோடு வேழமுகத்தோடு வேதமுழக்கோடு மணவரை வலம் வந்த கணநாதனே.
கலைவாணி தான் பெற்ற இரு பெருமை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே.
திருமாலும் உனக்கிங்கே மாப்பிள்ளை தோழன் சிவநாதர் கல்யாண தேரோட்டும் வாகன்.
திருமாலும் உனக்கெங்கே மாப்பிள்ளை தோழல் சிவநாத கல்யாண தேரோட்டுவார்கள்.
தேரோட்டும் வாகன். உலகம் யாவும் கொண்டு உனது பூமுகத்தை திலகம் தீட்டியது திருமகனே.
உலகம் யாவும் கொண்டு உனது பூமுகத்தை திலகம் தீட்டியது திருமகனே.
சித்தி புத்தி என்னும் சக்தி இருவரை உனக்காக மான கோலமமைத்திட கலையும்.
கலைவாணி தான் பெற்ற இரு பெருமை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே.
பன்னீரில் உன் பாதம் கலைமகள் கழுவ பட்டாளை தன்னை எடுத்து பிரம்மாவும் உடுத்த.
பன்னீரிலே உள் பாதம் கலைமகள் நடுவே பட்டாடை தனையெடுத்து பிரம்மாவும் உடுத்தே.
பிரம்மாவும் உடுத்த புனித பூமலையில் இனிய தேர்மலையில் பணிய அரு இன்ப மனமகிழ.
புனித பூமலையும் இனிய தேர்மலையும் பொலிய அரி என்ப மனவழியே.
எத்தி திக்கும் சொக்க சொக்க எதிரொலி கணநாதமான காலை முழக்கிட கலை.
கலைவாணி தான் பெற்ற இரு பெருமை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே.
வேலமுகத்தோடும் வேதமுழக்கோடும் வேலமுகத்தோடும் வேதமுழக்கோடும் மணப்பறை வலம் வந்த கணநாதனே. நாராயண நமோ நாராயணா. ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யவில்லை என்றால் என் தலை வெடித்துவிடும். இன்று எங்கே செல்வது, எப்படி என் கலகத்தை துவங்குவது? இதுதான் நல்ல சந்தர்ப்பம். அசுபதிக்கு செல்லுவோம். அசுபதி மகாராஜனை சந்திப்போம். நமக்கு கலகத்துக்கு ஒரு வழி பிறக்கும். யாராவது வழிபோக்கர்கள் வருகிறார்களா என்று எதிர்நோக்குவோம். மங்களம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டும்.
இளவரசி சாவித்திரியின் தோழி அணி, ஏன் உன் முகம் ஒரு மாதிரியா இருக்கு?
ஆமாம் சுவாமி.
மூடு வல்ல எதுவும் போட்டுச்சோ?
அப்படிலாம் இல்லை சுவாமி. சாலமாபுரி நாட்டை ஆளக்கூடிய இளவரசர் சத்தியவானை தான் திருமணம் செய்து கொண்டு இருப்பேன் என்று அண்ணா ஆகாரம் சாப்பிடாம சாவித்திரி அம்மா இருக்காங்க சார்.
இருக்கணும். இந்த இடத்துல சுருக்கமா சொல்ல வேண்டியது சொல்லிக் கொடுக்கணும். இளவரசி சதீவனை காதலிக்கிறார், திருமணம் செய்தா அவனை தான் திருமணம் செய்வேன் ஒத்த கால நிற்கிறான்.
ஆமாம் சாமி. ஆமாங்க சாமி.
நீ என்ன செய்யற? நாரதர் வந்திருக்காருன்னு சொல்லி சாவித்திரி அழைத்து வா. அவளுக்கு நல்ல ஒரு புத்திமதிகளை நான் எடுத்து கூறுகிறேன்.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
தோழி, எதற்காக அழைத்தாய்?
சுவாமி, நம்ம நாரதர் மகாரிஷி வந்து.
எதற்காக அழைத்தாய்? நாரதர் வந்து விட்டார்.
ஆமாம் ஆமாம் சாமி.
நம்மளை நாடியா? எங்கே சுவாமி? அழைத்து வரவேண்டும் சுவாமி, வரவேண்டும், வரவேண்டும்.
தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா. சாவித்திரி, நீயும் உன்னுடைய தோழியும் ஏதோ முக்கியமான பிரச்சனை சிக்கி தவிப்பது போல் எனக்கு சொல்கிறார்கள்.
ஆமாம் சுவாமி.
நான் இங்கு இருக்கும் பட்சத்திலே உங்கள் இருவருடைய பிரச்சனைக்கு ஏதுவாக விக்கெட்டுகள் ஏற்படுமாயின்.
சுவாமி வாருங்கள் சுவாமி. நான் சந்தோஷம் இருக்கும் தருவாயில் வந்திருந்தீர்கள் என்றால் தங்களை 3 முறை சுற்றி வந்து உங்களை வணங்கி உங்களை நான் வரவேற்பு செய்து பாடியிருப்பேன். ஆனால் நானோ சோகத்தில் இருக்கின்றேன். இப்பொழுது என்னால் அது கூட செய்ய முடியாத நிலைமை இருக்கின்றேன் சுவாமி. என் தோழி சொன்னது அனைத்தும் உண்மை சுவாமி.
அம்மா, சத்தியவானை நீ காதல் மனம் செய்ய போகிறியாமே?
மனமாற நேசிக்கின்றேன் சுவாமி. நீங்கள் தாங்கள் இப்பொழுது இங்கே வந்து விட்டீர்கள். அவருக்கும் எனக்கும் திருமணம் செய்து வையுங்கள் சுவாமி.
சத்தியவான் என்ன சாமானியப்பட்டவனா? நலத்திலும் குலத்திலும் ஆஸ்தானத்திலும் இன்னும் அனுஷ்டானத்திலும் சகல வகையிலும் சிறப்புடையவன் தான்.
ஆமா, அப்படி ஆமாம் சுவாமி.
அவருடைய சிறப்புடைய நான் எடுத்துக் கூறட்டுமா?
சொல்லுங்கள் சுவாமி, சொல்லுங்கள்
மாமரையாகம காவிய மேவிய வாசக நீதிகள் கட்டான். மாமரையாகம காவிய மேவிய வாசக நீதிகள் கட்டான். அரிசி மனுமயரி பரிதி கதிர்முருக கொடுமணி கெடுமாறு வேறு தீமை வென்றானானால்.
சுவாமி. ஆனால் என்று ஒரு வார்த்தை நீண்டு கொண்டிருக்கின்றது. இதற்கு என்ன அர்த்தம் சுவாமி? என்ன அர்த்தம்?
பூதல்ல ராஜர்கள் ஓதிட ஓர் நொடி போர் மூடி புய பல பூதல ராஜர்கள் ஓடிட பொன்னொழி போல் புய பல சிங்கம் பொறுமையில் அழகு மேல் அறநூறு நிகழும் புகழும் அவள் வீரத்தங்கம் எழில் பொருந்தும் அவனுடைய அங்கம் எங்கு நிலை வேறு விலை வேறும் தங்கம் இனி போதி கேளாம்
சுவாமி,
ஆனால் அவனுக்கு
ஆனால் அவருக்கு
அற்ப பிராயமே.
சுவாமி என்ன சொல்லுகிறீர்கள் சுவாமி? அவருக்கு அற்பாயிலா? கூடாது சுவாமி, கூடாது. என்னால் காண முடியாது சுவாமி, அப்படி எல்லாம் சொல்லாதீர்கள்.
அம்மா, விதியின்படி எது நடக்குமோ அது நடந்தே தீருமல்லவா? ஆகையினாலே மனம் கலங்காதே, நான் சொல்வதை கவனமாக கேளு.
எப்படி சுவாமி கேட்க முடியும்? எப்படி கேட்க முடியும்?
சத்திவான் மீது காசையேன் சாவித்திரி வேண்டாம் மோதினே. சத்திவான் மீது காசையேன் சாவித்திரி வேண்டாம் மோதினே. எத்தனை நல்லவனாகினும்,
எத்தனை நல்லவனாயினும்
எத்தனை நல்லவனாகினும் எங்கு புகழ் கல்வி வாகினும், எத்தனை நல்லவனாகினும் எங்கு புகழ் கல்வி வாகினும், இல்லை பொருள் கொஞ்சம் வாங்கினும், சத்திவான் மீது காசையே சாவித்திரி வேண்டாம் மோதினே.
சுவாமி, தாங்கள் இப்பொழுது வந்தீர்கள், நல்ல வார்த்தை சொல்வீர் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றேன். அவர் மீது ஆசைப்படுவது குற்றம் போல பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள். சுவாமி, உமக்கு இது தர்மமா? சாட்சியில் என் மேல் வர்மமா? சுவாமி, உமக்கு இது தர்மமா? சாட்சியில் என் மேல் வர்மமா? புவியில் ஒரு விந்தையே, புவியில் ஒரு விந்தையே, புருஷன் எண்ணிய நிந்தையே, புண்படுதோ என் சிந்தையே. சுவாமி, உமக்கு இது தர்மமா?
நீ என் மகளைப் போன்றவள்.
சுவாமி,
உன் மீது வர்மம் வைத்து நான் என்ன சுகம் தெரிவிக்கப் போகிறேன் சாவித்திரி?
இல்லை சுவாமி, என்னால் ஒன்று முடியாது சுவாமி.
உன்னை திருமணம் செய்யக்கூட சத்திவான் மாட மாளிகை கூட கோபுரத்தில் வாழ வேண்டிய அவசியம் இல்லையம்மா.
இல்லை சுவாமி, அதெல்லாம் வேண்டாம் சுவாமி.
ஆனால் வைத்து வாழ்வதற்கு ஒரு குடிசை வீடாவது வேண்டும் அல்லவா? அவருடைய நிலைமை உனக்கு தெரியாதம்மா, எனக்கு தெரியும்.
எப்படி தெரியும்?
எப்படி என்றால், நகரங்கள் ஒன்றுமில்லாதவன், நாடு நகரங்கள் ஒன்றுமில்லாதவன் நாடி வந்தோரா மதைக்க இல்லாதவன் நாடு நகரன்று ஒன்றுமில்லாதவன் நாடி வந்தோரா மதைக்க இல்லாதவன் நாடு நகரன்று. காடு கொடியாகி ஆ ஆ ஆ காடு குடியாகி வீடு இல்லாதவன், காடு குடியாகி வீடும் இல்லாதவன் கண்ணிழந்த பெற்றோர், கண்ணிழந்த பெற்றோருள் ஆள்பவன் நாடு நகரன்று. அம்மா
கோடகோபுரம் மாட மாளிகை உலகத்தில் எத்தனை இருந்தால் என்ன, அன்பான கணவன் இருந்தால் அத்தனை காலுக்கு சமம் என்று சொல்வார்கள் பெண்கள். அப்படி இருக்கும் பொழுது நாடு நகரங்கள் கூட கோபுரம் எதுவும் இல்லை என்று சொல்கிறீர்களே சுவாமி. ஒரு பெண்ணுக்கு அதுவா முக்கியம்? காசு என்றால் பணம் என்றால் இன்றைக்கு நம்மிடம் இருக்கும், நாளை வேறொருவரிடம் இருக்கும், அடுத்து நம்மளிடமே வந்து சேரும். அப்படி இருக்க ஆற்று வெள்ளம் போல செல்வம் வந்து போகும், ஆற்று வெள்ளம் போல செல்வம் வந்து போகும், அவ்வகை முன் செய்த பாவ புண்ணியமாகும். ஆற்று வெள்ளம் போல செல்வம் வந்து போகும், அவ்வகை முன் செய்த பாவ புண்ணியமாகும். நேற்று தரித்திரக்கு என்று அதிர்ஷ்டமாகும், நேற்று தரித்திரக்கு என்று அதிர்ஷ்டமாகும். நீதி எல்லாம் ஒழுங்கி சொல்லலாமே சுவாமி, உமக்கு பந்தமா சாற்றுகிறேன் பாருமாமா. சுவாமி, காசு பணம் என்று இருக்கும், நாளை செல்லும், நாளை இருக்கும், இங்கே வரும். ஆகையால் மனிதர் கண்பான கணவன், பாசமான நேசமான கணவன் உலகத்தில் கிடைக்க மாட்டான் சுவாமி. ஆகையால் நான் உயிருக்கு உயிரா நேசிக்கக்கூடிய என் காதலனே எனக்கு திருமணம் செய்து வைங்கள்
அம்மா, பொன்பொருள் இன்று வரும் நாளை போகும். உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். ஏன் நாடறிந்த உண்மை. மாட மாளிகை வேண்டாம், கூட கோபுரங்கள் தேவையில்லை, பொன்பொருள் வேண்டாம், செல்வங்கள் தேவையில்லை. ஆனால் ஒரு மனிதனுக்கு ஆயுள் பிராப்தி கெட்டியாக இருக்க வேண்டும் அல்லவா?
சுவாமி.
இதோ எடுத்துச் சொல்கிறேன். ஆயுள்ளவனுக்கு இன்னும் ஓராண்டு,
சுவாமி,
ஆயுள் அவனுக்கோ இன்னும் ஓராண்டு.
ஆயுளவனுக்கு இன்னும் ஒரு ஆண்டு, அப்புறம் ஐயோ போவான் அவன் மாண்டு.
சுவாமி சொல்லாதீர்கள்.
எவனை விட்டு துன்பக்கடல் தாண்டே
வேணாம்.
அம்மா, அவனை விட்டு துன்பக்கடல் தாண்டே நிச்சயமே மணாளனை. ஆயுளவனுக்கு இன்னும் ஓராண்டு.
சுவாமி
அம்மா அம்மா அம்மா. இன்னும் ஒரு ஆண்டில் இறக்கப் போகிறான்.
வேணாம்.
அவனை மணந்து என்ன சுகத்தை நினைக்கப் போகிறாய்? அவனை மறந்து விடு. வேறு ஒரு மணவாளனை மணந்து கொள். நான் சென்று வருகிறேன்.
முடியாது சுவாமி. வாருங்கள் சுவாமி. சுவாமி, இந்த உலகத்தில் என்று பிறந்தவோ என்றோ ஒரு நாள் இறப்போம் என்று எல்லோருக்கும் தெரியும். என்றோ இறந்து போவோம் என்று நினைத்துக் கொண்டிருந்தால் மனிதன் நிம்மதியாக வாழ முடியுமா சுவாமி? நீங்களே சொல்லுங்கள், உங்களுக்கு தெரியாத விவரம் உலகத்தில் இருக்கின்றதா? சாகாதிருப்பவர் தாரணியில் இல்லை, சாகாதிருப்பவர் தாரணியில் இல்லை, சஞ்சலம் நேர்வதெல்லாம் சுவாமி, சஞ்சலம் நேர்வதெல்லாம் ஊழ்வினை தொல்லை. சாகாதிருப்பவர் தாரணியில் இல்லை, சஞ்சலம் நேர்வதெல்லாம் ஊழ்வினை தொல்லை. ஆகாது மற்றாரை கொள்ள மனமில்லை. ஆகாது மற்றாரை கொள்ள மனமில்லை. ஆகையினாலே கேளோ அடியார் சொல்லை, ஆகையினாலே கேளோ அடியார் சொல்லை. சாகாதிருப்பவர் தாரணியில் இல்லை, சஞ்சலம் நேர்வதெல்லாம் ஊழ்வினை.
சுவாமி, தங்களை நான் ஒன்றே ஒன்று மட்டும் கேட்கின்றேன், அதுக்கு விடை சொல்ல வேண்டும். தாங்கள் நான் கேட்கும் கேள்விக்கு பதில் சொல்வீர்களா சுவாமி?
கேளுமா.
என் தோழியை பார்த்தவுடன் என்ன சொல்லி ஆசீர்வாதம் செய்தீர்கள் சுவாமி?
மங்களம் உண்டாட்டும்.
எத்தனை முறை
ஒரு முறை
இந்த சாவித்திரியை பார்த்தவுடன் என்ன சொல்லி ஆசீர்வாதம் செய்தீர்கள் சுவாமி?
தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா என்று உன்னை ஆசீர்வதித்தேன்.
என்ன பொருள் இதற்கு என்னவென்றால், தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா என்று மூன்று முறை உச்சரித்து தங்கள் வாக்குப்படி நான் தீர்க்க சுமங்கலியாக இருக்கும் பொழுது எனக்குரிய வரக்கூடிய கணவருடைய அற்ப ஆயுள் எப்படி போகும்?
மாட்டிக்கிட்டாரு சாமி, மாட்டிக்கிட்டாரு, மாட்டிக்கிட்டாரு, மாட்டிக்கிட்டாரு சாமி, மாட்டிக்கிட்டாரு சாமி. சாமி நல்லா மாட்டிக்கிட்டீங்களா?
என்ன கட்டையை பாரு, நானே தீர்க்க சுமங்கலி பவான்னு சொல்லிவிட்டு என்னடா செய்ய முடிச்சுக்கிட்டு இருக்கேன், மாட்டிக்கிட்டாரு, மடக்கிக்கிட்டாரு. சாவித்திரி, என் வார்த்தை என்றும் பழுதுபடாதம்மா.
சுவாமி,
ஆனால் ஒரு தேவ ரகசியம், காயத்ரி மந்திரத்தை உன் செவியில் உபதேசம் செய்கிறேன். இவளை அப்புறம்
சாமி நல்லா மாட்டிக்கிட்டீங்களா?
மாட்ட மாட்டேன், நான் மந்திரம் சொல்ல போறேன்.
அம்மா, சாமி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி
தீர்க்க சுமங்கலி பவா.
சுவாமி, அந்த மந்திரத்தை சொல்லுங்கள் சுவாமி. அறிந்தேன் சுவாமி, அறிந்தேன், அறிந்தேன், அறிந்தேன்
தெரிந்து கொண்டதையா, இந்த காயத்ரி மந்திரத்தை நீ ஒரு மண்டலம் நோன்பிருந்தால் நீ தீர்க்க சுமங்கலிதான். ஆகையினாலே தேவியை பூஜை செய்வார்,
தேவியை பூஜை செய்வாய்.
தேவியை பூஜை செய்வாய், குழந்தாய் திருமுன் பயமில்லா. உலகத்துக்கும் அவளே ஜெகன்மாதா, உலகத்துக்கும் அவளே ஜெகன்மாதா, முழு மனதுடனே நீ தொழுதாலே ஆதரிப்பாள், முழு மனதுடனே நீ தொழுதாலே ஆதரிப்பாள், தேவியை பூஜை செய்வாள், குழந்தாய் திருமுழு பயமெல்லாம். இதுவே நல்ல சந்தர்ப்பம். சத்தியவனை அழைத்து வா, உங்கள் இருவருக்கும் நானே திருமணத்தை நடத்தி காட்டுகிறேன்.
சுவாமி.
ஆயுஷ்மான் பவா, தீர்க்க சுமங்கலி பவா. அன்பார்ந்த நாடக கலா ரசிக பெருமக்களே, ஒரு அபூர்வமான ஒரு நாடகம் இந்த நாடகம். திரைப்படங்கள் கோடிக்கணக்கில் செலவு பண்ணி திரைப்படத்தை எடுக்கிறான், அந்த படம் ஓட மாட்டேங்குது. மருந்தை குடிச்சிட்டு செத்து போறேன் படம் எடுத்தது. ஆமா, பாட்டு சரியில்லை, என்ன கதை ஒன்றும் நல்லா இல்லை, படம் நல்லா இல்லை என்று. ஆனால் எங்கள் குலதெய்வம், எங்கள் குலசாமி, அனைத்து வகுப்பினருக்கும் சோறு போடக்கூடிய என் அப்பன் எங்கள் குலசாமி சங்கரா சுவாமிகள் ஏற்றி வச்ச நாடகத்தை கிட்டத்தட்ட 200 ஆண்டுகளா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதே பாட்டு தான், அதே சாமி உனக்கு தர்மமா, சத்தியவான் மீது உனக்கு ஆசை ஏற்றிதான் பாடுறோம். சலிக்காம உட்கார்ந்து கேட்கிறீங்க. இந்த நாடகத்துக்கு ஒரு மகத்துவம் இருக்கு. யம தர்மராஜா வருகை தர போறாரு. இந்த நாடகத்தின் உச்சகட்டமே இனிமேல் தான். இந்த கதையின் சாராம்சத்தை உங்களுக்கு எடுத்து சொல்லிட்டோம். யமதர்மன் வாராரு. தயவு செய்து இந்த படுத்திருக்கவங்களை கொஞ்சம் எழுப்பி விடுங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். குடுகுடுப்புக்காரரு சுடுகாட்டுல போய் நிர்வாண பூஜை பண்ணிட்டு அதோட வருவாரு. அப்ப அந்த தெருவுல நல்ல காலம் பிறகு நல்ல காலம் பிறகு ராத்திரி நடுப்பு ஜாமத்துல சொல்லிக்கிட்டு வரல, அவர் கண்ணில் யாரு போடுறாங்க செத்தாங்க அங்கனைய. இது வந்து நான் சொல்லல, இயல்பு, இயற்கை. அது போன்று யமதர்ம ராஜா வாராரு. இந்த உங்ககிட்ட அப்ப உங்ககிட்ட தானே சொல்றேன், இந்த அவர் எழுப்பி விட்டான்னா எந்திரிச்சு உட்காருமா, எழுப்புங்க, எழுப்புங்க, எழுப்புங்கம்மா, தயவு செய்து எழுப்புங்க.
எந்திரிங்க, எந்திரிங்கப்பா, பக்கத்துல எந்திரிங்க.
குழந்தை இருந்தா கூட அது கணத்துல ரெண்டு தட்டி தட்டி யமனை பார்த்துட்டு தூங்கிடுங்க. யமன் வராருல, அவரை பார்த்துட்டு கூட தூங்கிக்குங்க. எந்திரிட்டா, எந்திரி, எந்திரி அம்மா, அந்த குழந்தை எழுப்பிட்டோம் கொஞ்ச நேரம். எந்திரி சாமி, எந்திரி. யம தர்மராஜா வராரு. பெண்கள்லாம் யம தர்மராஜா வந்ததுமே உங்க மாங்கல்யத்தை கையை வச்சு இந்த பூவும் மட்டும் என்றைக்கு நிலைக்கணும் யம தர்மராஜா, நான் தீர்க்க சுமங்கலியா இருக்கணும்னு யமதர்மன் நல்லா வேண்டிக்குங்க. ஆடவர்கள்லாம் தீர்க்காயுசா இருக்கணும்னு யம தர்மராஜா வேண்டி அவர் தர்மன் உங்களுக்கான அவர் வருகிறார். அவர்கிட்ட எல்லோரும் நீங்க வரங்கள் கேட்டுக்குங்க, வேண்டிக்குங்க. இதோ வருகிறார் யம தர்மராஜா.